Hi friends, welcome to Jaya's Garden. சீன அவரைக்காய் சும்மா எவ்வளோ கனம் இருக்குது. அச்சோ, எனக்கு இவ்வளோலாம் தேவையே இல்லடி செல்லம். எனக்கு தேவை சாம்பாருக்குள்ளே போடுறதுக்கு மட்டும்தான், அல்லது அவியல். இவங்க ரெண்டுக்கு நீ இருந்தேன்னா எனக்கு போதும். எனக்கு பொரியல்லாம் எனக்கு பிடிக்கல. அப்புறம் வெண்டைக்காய். ஓகே, இதெல்லாம் நான் பறிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜெயாஸ் கார்டனில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வெண்டைக்காய் ஏற்கனவே பறித்த வெண்டைக்காய் அவ்வளோ இருக்குது. இன்னைக்கு கூட பொரிக்கலாமான்னு நினச்சேன், அப்புறம் அதை பொரிக்கலை. சரி, அடுத்து நம்மளுடைய குயின், குயின்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. முள் கையில் பறிக்க முடியும். ஆஹா, இவளோட இவளை தொட்டாவே குத்துவா. வந்துரு வந்துரு வந்துரு. அதாவது பறிக்கிறப்ப காமிச்சா மக்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்குமே அப்படின்னு எவ்வளவுதான் முள்ளு குத்து வாங்குறதுங்க. இங்கே பாருங்க, இந்த வருஷம் எப்போ எனக்கு மாவு பூச்சி இந்த அளவுக்கெல்லாம் இருக்கவே இருக்காது. வந்துருடிச்செல்லாம். மாவு பூச்சி மாவு பூச்சி மாவு பூச்சி. இந்த வருஷம் கொள்ளை கொள்ளையாக மாவு பூச்சி. குட்டி குட்டி கத்திரிக்காயெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஏற்கனவே பறித்து சமைக்க முடியாத அளவுக்கு வீட்டில் கத்திரிக்காய் நிறைய வச்சுருக்கேங்க. அந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டு நாளைக்கு வந்து, இல்லைன்னா இன்றைக்கி நைட்டு வந்து கத்தரிக்காய் கிச்சடி அவ்வளோ காலியாயிரும். எவ்வளோ பறித்து வச்சாலும் அவ்வளோத்தையும் மொத்தமாக போட்டு அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், அந்த அளவுக்கு சம அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா எவ்வளோ தண்டி பாருங்க, எல்லாத்தையும் போட்டு இவ்வளோ முள்ளு கத்தரியா போச்சா. இவ்வளோ தண்டிக்கு இருந்து நான் கையை பதம் பார்த்துருவேன்.
அப்புறம் வேற என்ன, எல்லாம் உப்பும் போட்டு மஞ்சப்பொடி போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டு இறக்கிடணுங்க. இறக்கிட்டு நல்லா கடைஞ்சி விட்டுறணும். கடைஞ்சிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் சீரகம் அரைச்சி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, சும்மா கொண்டா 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 கொண்டான்னு இருக்கும். இட்லி நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல ஆறு இட்லி ஏழு இட்லி சாப்பிட்ருவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. எங்கள் அம்மா அதெல்லாம் வச்சா நல்லா சாப்பிடுவாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், பயமாக இருக்கும். வயசான காலத்தில் நிறைய சாப்பிட்டா ஒத்துக்கிடாதோன்னு. ஆனால் இப்படி வச்சா அவ்வளோ நல்லா, அதாவது நம்ம அவர் பேர் என்ன, பட்டு வெங்கடேஷ் பட் அந்த செஃப் இருக்கார்ல, அவர் சொல்லுவார், அப்படியே தனியாக ரூமுக்கு போயிடுங்க. இவ்வளோதான் கத்திரிக்காய் நினைக்கிற மத்தெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் விட்டுறலாம். ஆமாம், இந்த ஒன்று பெருசு கிடக்கா போதும். அஞ்சு பெருசு மட்டும் தான் பறிச்சிருக்கேன், சிறுசெல்லாம் பறிக்க போகிறதில்ல. அவர் சொல்லுவார், நல்ல ஒரு ரெண்டு இட்லி எடுத்து வச்சுட்டு அதில் குளம் கெட்டி குழம்ப ஊற்றிட்டு தனியாக போய் அப்படியே குழப்பி அடிச்சிருங்கங்க, யாரும் இல்லாத டைமில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் சில குழம்புகளுக்கு. அது மாதிரி இந்த கத்திரிக்காய் கிச்சடி இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி ரெண்டு இட்லி வச்சு குளம் கட்டி தட்டு நிறைய அந்த குழம்ப ஊற்றி ஊற போட்டு ஊற போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, தேனாமிருகமாக இருக்குங்க. அதாவது சிசர் வச்சு அழகாக ரெண்டு கைட்டு பறிப்பாங்க, பார்த்துருக்கேன் நிறைய பேர், பார்க்கவே ஆசையாக இருக்கும் எனக்கும் தான். ஆனால் அப்படியெல்லாம் பறிக்கிறதுக்கு நமக்கு வீடியோ எடுக்க கேமராமேன் இல்லை. ஸோ நம்ம முக்காவாசி என் கையில், காவாசி செடியில். என்ன பண்ணுறது, இதுதான் நம்ம பொழப்பு. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பறிச்சிருக்கணும் போல், கொஞ்சம் பெருசாயிட்டு. அதுக்காக முத்தலை நமக்கு தான் அந்த மாதிரியே பிடிக்காதே, அதுக்காக சொல்ல வரேன். நிறைய பேர் வந்து இதில் பொரியல் வைக்கலாம், தொக்கு வைக்கலாம், கூட்டு வைக்கலாம்ங்கிறாங்க. நமக்கு என்னமோ சாம்பார், அதுவும் குக்கரில் பருப்போடு சேர்த்து இதை வேக போட்டுருவேன், அப்போ தான் பிடிக்கும் சாம்பார். அது அவியல் இது இல்லைன்னா நமக்கு அவியலே வச்ச மாதிரி இருக்காது.
அதாவது ரேர் வெரைட்டியை வைக்கிறது பெருசு இல்லை. இந்த சீன அவரிக்காய் குட்டி குட்டியாக நிறைய காய்க்குது, அதை பறிக்கிறதுக்கே பெரும்பாடாக இருக்குது. அதே மாதிரிங்க போன வருஷம் செரி டொமேட்டோ வச்சுருந்தேன் ரெட்டு. அதுக்கு முந்தின வருஷத்தில் எல்லோ பியர் டொமேட்டோ வச்சுருந்தேன். இத்தனை இத்தனோண்டு இருக்கும், நிறைய காய்க்கும். அதை வந்து பறிக்கிறதுக்கு நம்ம வந்து அவசர கதியில் கிடு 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 கிடுன்னு ஓடி வந்தோமா, நாலு அது பறித்து போட்டோமா, வீடியோவை போட்டோமா ஓடிடுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து சும்மா ப அப்பப்போ வர்றப்பெல்லாம் பறிச்சுக்கிறது. ஏன்னா நமக்கு அவ்வளோதான் டைம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நிறையவும் காய்ச்சா பிரச்சனை, குட்டி குட்டியாக காய்ச்சாலும் பிரச்சனை. இதை நம்ம அறுவடையை பொறுமையாக அறுவடை பண்ணி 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 நம்ம எப்போங்க ஸ்கூலுக்கு போகிறது, எப்போங்க கிளம்புறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேர் வெரைட்டி மேலே கொஞ்சம் ஒரு பிடிக்காதே மாட்டுக்கு. நிறைய காய்க்குது வீட்டில் இருந்தால், இல்லைன்னா ஹெல்ப்புக்கு யாராவது அட்லீஸ்ட் அறுவடையாச்சும் யாராவது பண்ணி தரணும், இல்லை யாராச்சும் வீடியோவாச்சும் எடுக்கணும். இதெல்லாம் நமக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஜமாச்சிடலாம்ல. ஆனால் அதுக்கு வழியை காணோம்ல. அடுத்து ரெடி ஆயிட்டாங்க. என்னங்கடா இவ்வளோ காய்க்கிறீங்க? ஓகே, ம் கத்தரிக்காய், வெண்டைக்காய், சீன வரைக்காய், அடுத்து கோவக்காய். கோவக்காய் பஞ்சமே இல்லாமல் அவ்வளோதான். இன்னைக்கு வந்து ஊறுகாய் போட்டுற வேண்டிதான். இந்த வாரம் ஃபுல்லாக ஊறுகாய். ஊறுகாய் வேணுமோ ஊறுகாய் பேசாமல் போகிற போக்கில் போட்டு வித்தரலாம் போல். ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் கிடையாது. சும்மா சொல்கிறேன். நிறைய பேர் ஏற்கனவே கேட்டுட்ருக்காங்க, அக்கா நீங்கள் பிரண்டை இவ்வளோ வச்சுருக்கீங்களே, பிரண்டை தொக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள்லாம் வாங்குவோம் அக்கா அப்படின்னு. சாரி my dears, நம்மளால் இந்த மாவு பிஸ்னஸ் பண்ணுறோம்ல, அதுவே கொஞ்சம் என்ன சொல்கிறது, அது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டாவது நம்ம வீட்டுக்கு அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோமா, ஸோ அதனால நம்ம அதை அப்படி கொடுத்துட்றோம். இதுவும் ரெடி பண்ண தான் செய்கிறேன். கொஞ்சம் ரெடி பண்ணுறதுங்கிறது வேற, மொத்தமாக அவ்வளோ பேருக்கு ரெடி பண்ணி அதுக்கு பாத்திரங்கள்லாம் வாங்கி பெரிய லெவலில் பண்ணி செய்யணும். அப்புறம் அந்த மாதிரி தொக்கு ஐட்டம்ஸ் பண்ணுனாவே ப்ரிசர்வேட்டிவ் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. சேர்க்கலை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது.
கெட்டு போயிடும். ஸோ ப்ரிசர்வேட்டிவ், எனக்கு இந்த ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து ஒரு விஷயத்தை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு பிடிக்காது. நம்ம வீட்டில் நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்க மாட்டோம். ஏன் அப்படின்னா நான் ஒரு வாரத்தில் காலி பண்ணிவிடுவேன், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க மாட்டேன். ஒரு வாரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நான் ரெடி பண்ணுவேன், அப்படியே காலி பண்ணிவிடுவேன். ஸோ ப்ரிசர்வேட்டிவ் நமக்கு பிடிக்காது. அப்படி பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்குறதும் எனக்கு அதில் விருப்பம் கிடையாது. யாருமே ப்ரிசர்வேட்டிவ் பயன்படுத்தி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாட்டு. ஸோ அதனாலேயே எனக்கு இந்த மாதிரி தொக்கு ஐட்டம்லாம் எனக்கு ப்ரிப்பேர் பண்ண விருப்பம் கிடையாது. மாவு ஐட்டம்னா எந்த ப்ரிசர்வேட்டிவும் தேவையில்லைங்க. மாவு ஐட்டம்ஸ் எல்லாமே ஒன் இயர் வரைக்குமே இருக்கும் மேக்ஸிமம் எல்லாம். இப்போ இந்த முருங்கைக்கீரை பொடி அப்படின்னா வேணும்னா கொஞ்சம் மணம் மாறும், அதனால் கொஞ்சம் சீக்கிரம் பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி சத்து மாவெல்லாம் ஒன் இயர் தாண்டி இருக்கும். நம்ம வீட்டிலலாம் முன்னாடி மொத்தமாக ஒரு மூணு கிலோ அடைச்சி வச்சுக்கிட்டே அவ்வளோ நாள் வந்துடும். பிள்ளைங்க குட்டி பிள்ளையா இருக்கும்போது. இப்போ நமக்கு அவ்வளோவுமே தேவையில்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, சீனவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாமா? கீழே போட்டால் தானே உங்களுக்கு தெரியும். பாருங்க, வெண்டைக்காய், கத்திரிக்காய், சீனவரைக்காய், அப்புறமா இவங்க அது பேர் என்ன, கோவக்காயெல்லாம் ஒவ்வொன்றும் எவ்வளோ இவ்வளோ தண்டிக்கு ஹெல்த்தியாக எவ்வளோ நீளத்துக்கு இருக்குது பாருங்க. கத்திரிக்காய் இவ்வளோ தண்டியில் பறிக்க மாட்டேன், சரி இன்னைக்கு கிச்சடி தானே அதனால் பறிச்சிட்டேன். வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏ என்னங்கடா ஏன் இப்படி இதாக இருக்கீங்க, இப்படி ஆக மாட்டீங்களே, காயா வருவீங்க, வெம்பி போயிருக்கீங்கடா. சரி, எதுவும் கண்ணுக்கு இன்னைக்கு தட்டு படலை, அதனால நான் வந்து வெள்ளரிக்காய் பறிக்கலை. அப்புறம் பார்த்தா நேற்று பாருங்க பாதி பழுத்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. ஏதாவது ஒன்றாவது கிடைக்குமான்னு பார்க்குறேன், ஆசையாக இருக்குது. ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு செல்லமே எங்கேயாச்சும் இருக்கியா? ஒரே நல்ல பெருசாயிடும். அந்தா பாருங்க. ஓ இவங்களா? வாவ், தர்பூசணி ரெண்டு இருக்கு. இதுல வரி வந்திருக்குங்க. அந்த சைடு ஒன்று வரி இல்லாம வலுவலுன்னு வந்திருக்குல்ல, அதுதான் நம்ம ஏற்கனவே பறிச்சோம். அந்த சைடு ஒன்று வந்து வரியோட வந்திருக்கு, தர்பூசணி வரி. ஸோ ரெண்டு வெரைட்டி நம்ம வீட்டில் வந்திருக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு. சரி, வேற எதுவும் இருக்குதா? குண்டக்கா மண்டக்கா பாவைக்காய் தான் இருக்கு. இந்த குண்டக்கா மண்டக்காவெல்லாம் வச்சிருக்க கூடாது, பிடுங்கி போகிற போட்டுறணும். நல்லா வர்ற வரைக்கும் உன்னைய நான் பறிக்க மாட்டேன். சரி, கொஞ்சம் கீரை பறிச்சுக்கலாமா? ஃப்ரெஷ்ஷாக கீரை இருக்குது, அப்புறம் அதை விட்டுட்டியே. இங்கே வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் பொரியல் வச்சிடலாம் நாளைக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இது. அதாவது மற்ற கீரையெல்லாம் கொஞ்சம் கசக்கும். ஏன் அப்படின்னா எப்போவுமே இப்படி முத முதல்ல வருது பார்த்தீங்களா, அந்த கீரை கசக்காது, நல்லா தேனாக இருக்கும். இதுக்கு அடுத்தடுத்து நம்ம விடுறோம்ல, இலை முத்திருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கசக்க ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா இலையை எடுக்க மாட்டேன். காய் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கிறது. பழத்தை டெய்லி சாப்பிட்டுக்குவேன், காய் வந்து வத்தல் போட யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி கீரை வந்து போதும். ஏன்னா ரெண்டு பொரியல் வைப்போம், ஒரு காய் ஒரு பொரியல் வைக்கிறனால இது போதும். ஓகே, இன்றைய அறுவடை இவ்வளோதான். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்மா. Happy gardening. Take care. Bye bye. See you.